ஹாய் செல்லக்குட்டீஸ் அண்ட் பன்னிக்குட்டீஸ். நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்பி வந்து என்னால் தான் போஸ்ட்டு போடல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஆனால் எல்பி வந்து அதுக்கப்புறம் போஸ்ட்டு போட்டுட்டாங்க. ஸோ அந்த போஸ்ட்டு வந்து எனக்காக தான் போட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருந்தேன். பட் ஒன்னெல்லாம் ஒரு ஆளாக கூட அவங்க மதிக்க மாட்டாங்க, உன் வீடியோ தான் பார்க்குறாங்களா, உனக்காக அது போஸ்ட்டு போடலை அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில பன்னி குட்டீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிட்டு இருக்காங்க. இதே போஸ்ட்டு போடாத மோ போது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றால தான் போடல அப்படின்னு சொல்லி கதறினீங்க. ஆனால் போட்டதுக்கப்புறம் என்னால் தான் போட்டாங்க, எனக்காக தான் போட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஏன் அதை உங்களால் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க? இதிலிருந்து என்ன தெரியுது? நீங்கள் வந்து ஒரு தற்குறின்னு தெரியுது. எல்லாத்தையும் நான் வந்து சொல்லலை, சில செல்லக்குட்டீஸ் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. பட் ஒரு சில பன்னிக்குட்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான இதுதான் இது. ஆனால் நிறைய பேர் வந்து இன்னும் என்னை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கவே இல்லை. நீலாம் ஒரு ஆள், அவங்கள பற்றி எதுக்கு பேசுகிற, அவங்கள பற்றி பேசுகிறதுக்கு உனக்கு உனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. எனக்கு என்ன குறைச்சல், அழகு இல்லையா, அறிவு இல்லையா? எனக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்கமிங் ப்ராஜெக்டில் வந்து நான் எல்பி அக்கா கூட வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து நடிக்கிறதுக்கான முயற்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறங்க போகிறேன் அடுத்த ப்ராஜெக்டில் வந்து. ஸோ நானும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்பி அக்காவுக்கு ஒரு வந்து ஒரு தம்பியாக நடிக்கலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கேன். ஸோ அதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. ஸோ நீங்களாம் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. ஸோ இப்போ தான் வந்து இப்படி பேசுகிறீங்க. நாளைக்கு நான் எல்பி அக்கா கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்யூச்சர் ப்ராஜெக்டில் வந்து ஆக்ட் பண்ணும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ வந்து ஹே இவர் நம்பாள் அப்படி நம்ம அப்பயே சொன்னல, அப்பயே பாவம் இவரை பேசிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நீங்கள் எல்லாருமே வந்து கதற போகிறீங்க, சாரி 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 அப்படிங்க போகிறீங்க. அப்போ எனக்கு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபேன் கிளப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக போகுது. யாருக்கண்டா அந்த ஃபேன்ஸ் கிளப்பில் நீங்களும் கூட வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம். அப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக நான் உங்களை வந்து அக்செப்ட் பண்ணிக்குவேன் என்னுடைய ஃபேன்ஸாக. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா don't underestimate by all அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். யாரையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. அப்புறம் நாளைக்கு நானே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ராஜெக்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்ட் பண்ணி பெரிய ஆக்டராக கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இப்போ எல்லாருமே கொஞ்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடக்கி வாசிங்க. என்னோடய செல்ல குட்டீஸ் வந்து எப்பயும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்க சப்போர்ட் பண்ணுறவங்க இருக்காங்க. பட் இந்த பன்னி குட்டீஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் வேறு வேலை இல்லையா என்னன்ட்டு எனக்கு ஒன்றுமே புரியல. ஸோ wait and see, என்னுடைய இது ஆக்டிங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எல்லாமே வாயை பொளக்க போகிறீங்க. ஸோ அது வரைக்கும் எல்லாமே கொஞ்சம் அமைதிக்காருங்க. பாய்.